அனைவருக்கும் மதுரை மாவட்ட தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல வணக்கங்கள். அதாவது இன்று 9/9/2024 பப்ளிக் மிஸ்லேனியஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட் ஆர்டர் GOMS number 617 dated 9/9/2024 issue பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்னென்னா, மீலாது நபிக்காக ஏற்கனவே 16/9/2024 தேதியை அறிவிச்சிருந்தாங்க அரசாங்கம். இப்போது அதை மாற்றி தலைமை காஜி அவர்கள் வந்து அந்த பிறை தருவதை பார்த்து, இல்லை அன்னை தேதிக்கு இல்லை, அதனால் 17/9 நீங்கள் வந்து மீலாது நபி விசேஷத்திற்காக விடுமுறை விடும்படி அவர் கோரியிருக்கிறார் என்பதை அரசு பரிசீலித்து அரசாங்கத்திலேருந்து ரிவைஸ் பண்ணி இந்த ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதாவது under the explanation to section 25 of the Negotiable Instruments Act 1881 read with notification of the Government of India, Minister of Home Affairs Public 1 dated 8th June 1957, the Government of Tamil Nadu hereby declares that 17th September 2024 shall be a public holiday on account of Milad Nabi instead of 16th September 2024. அது ஏற்கனவே 16/9/2024 தான் மீலாது நபிக்காக என்று அரசு வந்து விடுமுறை அறிவிச்சிருந்திருக்கிறாங்க. இப்போது தலைமை காஜி வந்து இல்லை, பிறையை பார்த்துட்டு அவர் அந்த எப்போவுமே வழக்கமாக அவர்கள் ஒரு வழக்கம் வைத்திருக்கிறார்கள். பிறை பார்த்தபின் அது எந்த சூழ்நிலையில் என்றைக்கு தேதிக்கு இந்த விடுமுறை விடப்பட வேண்டும் என்பதை அவர்கள் ஒரு கோரிக்கையாக வைப்பார்கள். அந்தபடி அவர்கள் அளித்த அந்த கோரிக்கையினை அரசு ஏற்றுக்கொண்டு 16/9/2024 ஏற்கனவே கவர்மெண்ட் டெக்ளேர் பண்ணியிருந்த அந்த விடுமுறையை 17/9 என்று மாற்றி, அதாவது 16/9/2024 திங்கட்கிழமை அன்று வேலை நாளாக அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக 17/9/2024 மீலாடி நபிக்காக அரசாங்கம் லீவாக விட்டுள்ளது என்ப தகவலை மதுரை மாவட்டத்தில் உள்ள எல்லா சங்கங்களுக்கும் தெரிவிக்கும்படி, சங்கத்தின் அங்கத்தினர்களுக்கு தெரிவிக்கும்படி மதுரை மாவட்ட தலைவர் தனது அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றார். அனைவருக்கும் வணக்கம். இது பொதுவான செய்தி தான். என்ன திங்கக்கிழமையெல்லாம் வர முடியாமல் இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்று அலுவலகம் சென்றிருந்த பொழுது, ஆஹா 16/9 லீவு விட்டாங்களே, சனிக்கிழமை 14, ஞாயிற்றுக்கிழமை 15, 16ஆம் தேதி திங்கக்கிழமை லீவு விட்டாங்களே மீலாது நபிக்காகன்னு எல்லா அன்பர்களும் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் எதேச்சையாக வேறொரு காரணத்தினால அதை மாற்றி 16/9 என்பது வேலை நாளாக அறிவித்து 17/9 அந்த விடுப்பு நாளாக அறிவித்துள்ளது என்ற செய்தி தான் தற்பொழுது மதுரை மாவட்டத்தில் உள்ள எல்லா ஆதார கிளை தலைவர்களுக்கும் செய்தியாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தங்களிடம் இணைந்துள்ள எல்லா அங்கத்தினருக்கும் இத்தகவலை தெரிவிக்கும்படியும் மதுரை மாவட்ட தலைவர் தனது அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றார். அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி.